Welcome to our channel. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா, போன வீடியோவில் நம்ம வந்த மாதிரி பந்திப்பூரில் இப்போ நம்ம அந்த ஃபாரஸ்ட்டை நோக்கி வந்திருக்கோம்.
சரியான ஃபாரஸ்ட்டுங்க, பயங்கரமான ஃபாரஸ்ட்டில் travel பண்ணிகிட்டு இருக்கோங்க. அவ்வளோ பயங்கரமாக இருக்குது.
இப்போ ஆக்சுவலாக நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா, நம்ம அந்த பந்திப்பூரில் உள்ள ஜீப் சவாரிக்காண்டி நம்ம அந்த ஃபாரஸ்ட் வழியாகவே போய்கிட்டு இருக்கோம். இங்கேருந்து இங்கே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் தான் இருக்குது. அதனால் அதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். வாங்க போகலாம். கொஞ்சம் நம்ம சேனலை Subscribe பண்ணாமல் இருக்கிறவங்க Subscribe பண்ணுங்கள், கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் வீடியோ எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க. இப்போ நம்ம என்ன பார்த்தீங்கன்னா, அங்கேருந்து போய் ஜீப் சவாரிக்கு போகிறதுக்காண்டி அங்கேருந்து ஜீப் சவாரி ஏறி அப்படியே அங்கேருந்து நம்ம கிளம்பி வந்தோங்க. கிளம்பி வந்தோடனே பார்த்தீங்கன்னா, மொத்த இடத்துல அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஒரு யானை இருந்துச்சு. யானை பார்த்தீங்கன்னா சிங்கிள் யானையாக இருந்துச்சு. அந்த யானையை அப்படியே பார்த்துட்டு இருந்தோங்க. அந்த பஸ்ஸுடைய டிரைவர் என்ன சொன்னார்னா, சிங்கிள் யானையாக நிற்கிது, யார் வந்து கையையும் வெளியே நீட்டிட வேணாம் அப்படின்ற மாதிரி சொன்னார். நம்மளும் அதை சரின்ட்டு விட்டுட்டோம். ஆக்சுவலாக இதில் என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, என்றைக்குமே ஒரு சிங்கிள் யானையாக இருந்துச்சுன்னா யாரும் பக்கத்தில் எதுவும் பண்ணாதீங்க. அப்படி ஏதாவது பண்ணோம்னா நம்ம அது வந்து ரொம்ப இது பண்ண வரும்ன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் வந்து கூட்டமாக இருக்க யானைகிட்ட கூட நம்ம பக்கத்தில் போகலாம் வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் மேக்ஸிமம் என்னை பொறுத்தவரை என்னென்னா, காட்டில் இருக்க யானைகிட்ட பக்கத்தில் போகிறதோ அதை போய் செல்ஃபி எடுக்கிறதோ வேலையோ எப்பயுமே வச்சுக்கிட்டு இருக்காதீங்க, அது தவறு. யானை பாருங்களேன், எவ்வளோ க்ளோஸ்அப்பில் எவ்வளோ பயங்கரமாக இருக்குது பாருங்களேன். அதோட கண்ணை பாருங்களேன், அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
அப்புறம் அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நாங்கள் கிளம்பி வந்தோங்க. பார்த்தா சென்னாய் நின்றுட்டு இருந்துச்சு. நாங்கள் வந்த ரோட்லேயே நின்றுட்டு இருந்துச்சு. நிற்கிது பார்த்தீங்களா, அதுதான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சென்னாய் வந்து காட்டில் வந்து பார்க்குறது ரொம்ப ரேருன்றாங்க. ஆக்சுவலாக வந்து புலியை கூட நம்ம பார்த்துடலாமா, சென்னாயை பார்க்குறது வந்து ரொம்ப ரொம்ப ரேரு. ஏன்னா வந்து இந்த இடத்துல ஒரு ரெண்டு சென்னாய் நிற்கிதுன்னா அங்கே ஒரு ரெண்டு சென்னாய், இந்த பக்கம் ரெண்டு சென்னாய், மொத்தம் ஒரு ஒரு கூட்டமாக தான் அது வேட்டையாடுமா. அதனால வந்து சென்னாய் வந்து எப்பயும் பார்க்க முடியாதுன்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்னதாக அந்த இடத்துல அது வந்து அப்படி ஒரு மேயிற மாதிரி இருக்குது. ஆனால் அது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து வேட்டையாட தான் இங்கே வந்து நிற்கிது, அதனால தான் இது சும்மா எனக்குள்ளே அப்படி மேயிற மாதிரி இப்படி பண்ணும். ஆனால் இங்கே ரெண்டு இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் அங்கே தள்ளி ரெண்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னார். பாருங்களேன் எவ்வளோ பயங்கரமாக இருக்குது பாருங்களேன். அது எவ்வளோ தந்திரமாக இருக்குது பாருங்கள். அதை பார்க்குறதுக்கே அவ்வளோ தந்திரமாக இருக்குது. எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். தந்திரமாக இருந்தாலும் அப்படியே ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கும் வேட்டையாடுறது. பா எப்படி பார்க்குது பாருங்கள், பயங்கரமாக இருக்கா? அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் பார்த்தீங்கன்னாங்க, ஒரு தூரத்தில் தெரியுது பாருங்கள், ஒரு குட்டி யானையும் ஒரு தாய் யானையும் இருந்துச்சுங்க. அதை பார்க்க அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் மெதுவாக வண்டியை ஓட்டிகிட்டு கொஞ்சம் போய்கிட்டு இருந்தாருங்க. அது பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். குட்டி பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. அதை அதை நோக்கியே தான் பக்கத்தில் போய்கிட்டு இருந்தோம். அவ்வளோ அருமையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. எவ்வளோ இதாக இருக்குது பாருங்களேன். அந்த காடு, அந்த யானை நிற்கிறது அவ்வளோ அருமையாக தெரியுது பாருங்களேன். அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரைட் சைடு இந்த யானையுடைய ஹஸ்பண்ட் நின்றுட்டு இருந்தாப்புல, அதாவது அவருடைய வீட்டுக்காரரு, அந்த குட்டி யானையுடைய தகப்பனார் நிற்கிறார் அங்கே. அப்புறம் அங்கேருந்து நம்மளை கொஞ்சம் பக்கத்தில் போகலான்ற மாதிரி மூவ் பண்ணுறதுக்காண்டி வெயிட் பண்ணோம். அந்த ஒரு ஜீப் போகுது பார்த்தீங்களா, அதனால் வெயிட் பண்ணோம். அப்புறம் அங்கேருந்து லைட்டாக கொஞ்சம் அப்படியே வண்டியை மூவ் பண்ணார். ஏன்னா கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் பார்ப்போன்றதுக்காண்டி கொஞ்சம் வண்டியை மூவ் பண்ணார். பாருங்களேன் எவ்வளோ அரு எவ்வளோ அருமை, எவ்வளோ அழகாக எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்களேன். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அந்த குட்டி யானை பாருங்களேன் எவ்வளோ பயங்கரமாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்குது.
பார்த்தீங்கன்னா ஒரு மயில் பயங்கரமாக தோகையை விரித்து பயங்கரமாக ஆடிட்டு இருந்துச்சுங்க. அதை பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. நான் பாருங்களேன், அவ்வளோ பயங்கரமாக இருக்குது பாருங்க, அவ்வளோ பயங்கரமாக இருக்குது. அதோட கலர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அப்படியே அதை பார்த்துட்டு இருந்தோங்க. பார்க்கவே அவ்வளோ பயங்கரமாக இருந்துச்சுங்க.
ಹ್ಮ್ ಲೈನಕ್ಕೆ ಹೋಗ್ತಾ ಇದೆ. ಅವ್ರ ಪೇರೆಂಟ್ಸ್ ಹೋಗೋದು ಅದು ಚಿಕ್ಕದೆ ಅನ್ಸುತ್ತೆ.
அவ்வளோதான், நிப்பாட்டிட்டேன்.
அப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னாலும் சென்னாய் கூட்டமாகவே இருந்துருந்துச்சுங்க. அதையும் பார்த்தோம். அதை பார்க்க எப்படி நிற்கிது பாருங்களேன். இது வந்து ரொம்ப வேட்டையாடுற குணம் கொண்டதாங்க சென்னாயின்றது. அவ்வளோ பயங்கரமாக வேட்டையாடுமா. அங்கே அங்கே தூரத்தில் ஒன்று நிற்கிது பாருங்க. அது எங்கே இருக்குது என்ன இருக்குதுன்னு தூரத்துலேருந்தே பார்த்து தூரத்துலேருந்தே கணிச்சிருமாங்க. அவ்வளோ பயங்கரமாக இருக்குமா. அப்புறம் அங்கேருந்து இந்த ஜீப் சவாரி முடிச்சுட்டு மசினகுடி போகலான்னு வந்தேங்க. வர்ற வழியில் தூரத்தில் ஒரு யானை இருந்துச்சு, அதையும் எடுத்தோம். ஆக்சுவலாக நாங்கள் புலியை தான் டார்கெட் பண்ணி போனோம். புலியை தாங்க பார்க்க போகலான்னு போனோம். ஆனால் புலி எதுவும் பார்க்க முடியாதனால நாங்கள் அங்கேருந்து மசினகுடி போய் மாயா ரோட்டில் ஏதோ புலி இருக்கிறதாக சொன்னாங்க. அதை பார்க்க போயிட்டுருக்கோம். தான் இருந்தாலும் கண்டிப்பாக புலியை பார்க்க போகிற மாதிரி நம்ம ஐடியாலே இல்லைங்க. அடுத்து மறுபடியும் பந்திப்பூர் வரலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம். சரி, இப்போதைக்கு மசினகுடி போயிட்டு அங்கே கொஞ்சம் ஸ்டே பண்ணிவிட்டு அங்கே நம்ம அந்த மாயா ரோட்டில் இருக்கிறத பார்த்துட்டு அப்படியே நம்ம மறுபடியும் பந்திப்பூரே வந்து புலியை பார்க்கலான்னு ஐடியாவில் இருக்குங்க. பார்த்தே ஆகணும்னு ஐடியாவில் இருக்கோம். கொஞ்சம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், கொஞ்சம் Subcribe பண்ணுங்கள். கொஞ்சம் இந்த வீடியோ பிடிக்கல பிடிக்குதுனாலும் கொஞ்சம் கமெண்டில் சொல்லிடுங்க. Thanks to watch. அடுத்த வீடியோவில் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன்.